திருப்பதி லட்டு விவகாரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளிட்டோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க கோரி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரப்பிரதேச, ஆந்திர பிரதேச டிஜிபிக்களுக்கு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் வினீத் ஜிந்தல் புகார் கடிதம் அனுப்பியுள்ளார். விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி தயாரித்ததாக தெரிவிக்கப்படும் திருப்பதி லட்டு அயோத்தி ராமர் கோவில் நிகழ்வின் போது விநியோகிக்கப்பட்டதால் புனிதம் கெட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
திருப்பதி லட்டுகளில் மிருகக் கொழுப்பு கலந்ததாக ஏற்பட்ட சர்ச்சையில் குற்றவாளிகளின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க காங்கிரஸ் கட்சி கோரியுள்ளது. புகழ்பெற்ற திருப்பதி லட்டுக்களை தயாரிக்க கடந்த ஆட்சியில் மிருக கொழுப்புகள் கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்ததாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சுமத்தியுள்ள குற்றச்சாட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா, திருப்பதி லட்டுகளை இழிவுபடுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தால் முழு அளவிலான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஒருவேளை அத்தகைய குற்றச்சாட்டுகள் தவறானதாகவும் உள்நோக்கம் கொண்டதாகவும் இருந்தால் தங்களின் நம்பிக்கைகளோடு விளையாடுபவர்களை திருப்பதி பக்தர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.